ஆட்டோ ஓட்டுநர்கள் அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் வசூலித்தால் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் அளிக்கலாம் என்று போக்குவரத்து சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அரசு சார்பில் குறைந்தபட்ச ஆட்டோ கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு அதை திருத்தி அமைக்க வழக்கு தொடரப்பட்டு தற்போது ஆட்டோ கட்டணத்தை மாற்றி அமைக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கிடையில் ஆட்டோ ஓட்டுநர் கூட்டமைப்பினரோ கட்டணத்தை உயர்த்துவதாக அறிவித்துள்ளனர். இதன்படி ஆட்டோ கட்டணம் குறைந்தபட்சம் ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டருக்கு ஐம்பது என நிர்ணயம் செய்துள்ளனர். கூடுதல் கிலோமீட்டர் ஓட்டு ஒன்றுக்கு பதினெட்டு என்றும் இந்த புதிய கட்டண உயர்வு வரும் பிப்ரவரி ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் தன்னிச்சையாக கட்டணத்தை உயர்த்த முடியாது என்று போக்குவரத்து சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்துறை சார்பில் தெரிவித்த தகவலில் ஆட்டோ கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் கட்டணம் உயர்த்துவது தொடர்பான முடிவுகள் அரசின் பரிசீலனையில் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். மேலும் ஆட்டோ சங்கங்கள் தன்னிச்சையாக கட்டணத்தை உயர்த்த முடியாது என்றும் அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை மீறி கூடுதல் கட்டணம் வசூலித்தால் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் அளிக்கலாம் என்று அறிவித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் கூடுதலாக கட்டணம் வசூலிக்கும் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது நடவடிக்கை என்றும் இது தொடர்பாக உரிய அறிவித்தல்கள் நாளை வட்டார போக்குவரத்து அலுவலர் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களை பொறுத்தவரைக்கும் ஆட்டோ ஓட்டுநர் அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை விட கூடுதல் கட்டணம் வசூலித்தால் வட்டார போக்குவரத்து அலுவலரிடம் புகார் அளிக்கலாம் என்று போக்குவரத்து போக்குவரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் ஆட்டோ ஓட்டுநரை பொறுத்தவரைக்கும் இது பெரிய அதிர்ச்சி தகவலாக பார்க்கப்படுவதாக அவர்கள் சார்பில் கருத்து தெரிவிக்கின்றனர்.